திரு கமலஹாசன் அவர்கள் சொன்ன சில கருத்துக்களுக்காக அதிமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தரக்குறைவாக அவரை விமர்சிப்பதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவர் சினிமாவில் வாய்ப்பே இல்லாமல் இருக்கார், போனி ஆகாமல் இருக்கார், அவர் படம் ஓடலை, சிங்கிளாக இருக்கார், இந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் அவரை வந்து சட்ட அமைச்சரே அவர் மேலே கேஸ் போடணும், வழக்கு போடணும்னு சொல்கிறார் இந்த துறையினுடைய அமைச்சரே. இதெல்லாம் ஜனநாயகத்திற்கு புறம்பான சட்டவிரோதமான செயல். ஜனநாயக நாட்டில் கருத்து சொல்கிற சுதந்திரம் எல்லோருக்கும் உண்டு. எல்லா எதிர்க்கட்சி தலைவர்கள், எல்லா பத்திரிகைகள், ஊடகங்கள் பலவற்றிலே அரசாங்கத்தினுடைய ஊழலோ தவறுகளோ சுட்டி காட்டப்படுகிறது. இப்படி எல்லாருக்கும் இருக்கிற உரிமை நடிகர் கமலஹாசன் அவர்களுக்கு கிடையாதா? அவர் எப்படி நடிகர் எப்படி பேசலான்னு கேட்பது நியாயமல்ல. எனவே அவரை தரக்குறைவாக விமர்சிப்பதையோ அவர் மேல் வழக்கு போட வேண்டும் என்று வற்புறுத்துவதையோ தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பிலே கண்டிக்கிறேன். அமைச்சர்கள் இத்தகைய போக்கை கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.